அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹுமா வர்ஹம்ஹுமா வத்ஹுல் ஜன்னத்திகல் ஃபிர்தௌஸ். யா அல்லாஹ், என் தாய் தகப்பனார் செய்த பாவங்களை நான் மன்னித்து அவங்களுக்கு நற்பதை தந்தருள்வாய் யா அல்லாஹ். ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள்வாய் யா அல்லாஹ். ரப்பி சித்னி இல்மா, ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மினல் லிசானி. யா அல்லாஹ், கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் காரியத்தை எளிதாக்கி வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்ப்பாயா அல்லாஹ். இந்த குர்ஆனை கற்று அதன்படி நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்கள் சொந்த இங்கு கேட்டுக்கொண்டிருப்பவர் அனைவரையும் ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். ஆமீன், ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம படிக்க போற சூரா அல்ஹம்துலில்லாஹ் Surah Al Maoun. மாஊன் என்பது அற்ப பொருள். யா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. சூரத்துல் மாஊன் மக்கி, மக்காவுல இறங்கின சூரா இது. இதுல ஏழு வசனங்கள் இருக்கு. ஓகே, சூரா அத்தியாயம் அல் மாஊன் அற்ப பொருள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். பி பிளஸ் இஸ்மு பிளஸ் அல்லாஹ் பிளஸ் அர் ரஹ்மான் பிளஸ் அர் ரஹீம். பி கொண்டு இஸ்மு பெயர், அல்லாஹ், அர் ரஹ்மான் பேரருளாளன், அர் ரஹீம் பேரன்பாளன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அராய்த்தல்லதி யுகத்திபு பித்தீன். ஆ பிளஸ் ராய்த்த பிளஸ் அல்லதி பிளஸ் யுகத்திபு பிளஸ் பி பிளஸ் அத்தீன். ஆங்கிறது கொஸ்டின் மார்க், கேள்வி கேட்கிறது. ஓகே. ஆ ராய்த்த நீர் பார்த்தாய். ஸோ இதோட ரூட் வேர்டு வந்து ரா அ, பார்த்தான், ர அ. ஓகே, ஸோ ராய்த்தனா நீர் பார்த்தாய். அராய்த்தனா நீர் பார்த்தாயா, நீர் பார்த்தாயா.
ஓகே, நீர் பார்த்தீரா அப்படி சொல்லலாம். ஓகே, அல்லதி, அல்லதினா எத்தகையவன், யுகத்திபு பொய்ப்பிக்கிறான். இதோட ரூட் என்ன? கத்தப, கேஃப் த ப, ஃபதா ஃபதா வச்சிருந்தேன். கத்தபனா பொய்ப்பித்தான். ஓகே, யுகத்திபு பொய்ப்பிக்கிறான். நீர் பார்த்தாயா? அல்லதி எத்தகையவன், அல்லதி எத்தகையவன், யுகத்திபு எத்தகையவன் பொய்ப்பிக்கிறான். நல்லா பார்த்துக்கங்க. இது அல்லதி, அல்லதீனண்டா எத்தகையவர்கள், அல்லதீனா ஒரு ஆளை குறிக்குது, எத்தகையவன். ஓகே, எத்தகையவன் அவன் பொய்ப்பிக்கின்றவன். ஓகே, பி கொண்டு அத்தீன் நியாய தீர்ப்பு நாள். தீனுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு. மறுமை நாள், இன்னொன்று வந்து நியாய தீர்ப்பு நாள், நியாய தீர்ப்பு நாள், இன்னொன்று வந்து தீன் மார்க்கம். இந்த இடத்துல வந்து நியாய தீர்ப்பு நாள். ஓகே, ஸோ அராய்த்தல்லதி நீர் பார்த்தாயா, அல்லதி யுகத்திபு அவன் எத்தகையவன் என்றால் பொய்ப்பிக்கிறான். எதை பொய்ப்பிக்கிறான்? மறுமை நாளை பொய்ப்பிக்கின்றான். நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கின்றானே, அவனை நீர் பார்த்தீரா என்று நபியை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான். சரியா? ஓகே, இங்க ஆங்கிறது ஹர்ஃபு, ராய்த்த ஃபஅல, அல்லதி இஸ்மு, யுகத்திபு ஃபஅல, பி ஹர்ஃபு, அல்லதீன சாரி அத்தீன் நியாய தீர்ப்பு நாள். ரெண்டாவது என்ன? ஃபذلك الذي يدعو اليتيم. ஃப பிளஸ் ذلك பிளஸ் அல்லதி பிளஸ் எதுஉல் யத்தீம், எது பிளஸ் யத்தீம். ஃப எனவே, ஆகவே என்ன? ذلك, ذلك நார்மலா வந்து அதுன்னு வரும். ஆனா இந்த இடத்துல வந்து அவன். ஓகே, ذلك அல்லதி எத்தகையவன், அவன் மேல் எத்தகையவன் என்றால் எது இதோட ரூட் வேர்டு என்னன்னா த அ விரட்டினான். த அ த பிளஸ் ஐன் ஐன் த அ. ஓகே, எது விரட்டுகிறான். யாரை விரட்டுகிறான்? அவன் எப்படிப்பட்டவன்னா விரட்டுவான். யாரை விரட்டுவான்? எத்தீம், எத்தீம்களை, அனாதைகளை விரட்டுகிறான். எத்தீம்கானா எத்தீம்கானாங்கிற பார்த்தீங்களா? எத்தீம், எத்தீம்ங்கிறது அனாதைகள். அனாதைகளை விரட்டுவான். யார் மறுமை நாளை பொய்ப்பிக்கின்றான்? அவன் எப்படிப்பட்டவனா? அனாதைகளையும் விரட்டுவான். ஓகேயா? சரியா? ஹர்ஃபு ذلك அவன், அல் இஸ்மு, அல்லதி இஸ்மு, எது என்னது ஃபஅல அண்ட் யத்தீம் இஸ்மு. ஓகே, அவன் பின்னர் அவன்தான் அனாதைகளையும் விரட்டுகின்றான்.
வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கீன். ஓகே, வ பிளஸ் லா பிளஸ் யஹுது பிளஸ் அலா பிளஸ் தாம் பிளஸ் மிஸ்கீன். வ இன்னும், லா மாட்டான், இன்னும் என்ன செய்ய மாட்டானா? யஹுது தூண்ட மாட்டான். லா யஹுது ஹத்த, இதோட ரூட் வேர்டு என்ன? ஹே தாத். நம்ம லாது லாது போ அப்படி இல்லை, தாத். ஓகே, யஹுது ஹத்த, ஹே பிளஸ் தா த த வச்சா ஹத்தனா தூண்டுவா, தூண்டினான், அதான் ரூட் வேர்டு. இங்கே வந்து யஹுத்து தூண்டுவான். என்ன தூண்டுவான்? லா யஹுத்து தூண்ட மாட்டான். என்ன தூண்ட மாட்டான்? அலா மீது, தாம், தாம்டா உணவு, தாம்னா உணவு, மத்தாம்னா ஹோட்டல். ஓகே, தாம் உணவு, அல் மிஸ்கீன் மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பதை தூண்ட மாட்டான். வலா யஹுத்து மேலும் அந்த மறுமை நாளை பொய்ப்பிக்கிறவன் என்ன செய்ய மாட்டானா? அனாதைகளை விரட்டுவானா? என்ன ஏழைகளுக்கு உணவும் கொடுக்க மாட்டான், உணவு கொடுக்கறத தூண்டவும் மாட்டானா. சரியா? வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். ஸோ உணவு கொடுக்கணும், அதே சமயத்துல நம்ம என்ன செய்யணும்? உணவு கொடுக்க தூண்டணும். அல்ஹம்துலில்லாஹ். ஓகேயா? சரியா? ஸோ எத்தீம்கானங்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு விரலையும் காமிச்சு இது மாதிரி நீங்க இருப்பீங்க எத்தீங்கான யாரை எத்தீம் அனாதைகளை பார்த்துக்கிறவங்கள. சரியா? பின்னாடி ஹதீஸ்ல பார்ப்போம். ஸோ நம்ம ஏழைகளுக்கு கண்டிப்பா உணவு கொடுக்க வேணும். அல்ஹம்துலில்லாஹ். ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டவும் செய்யணும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஃபவைலுன் லில் முஸல்லீன். ஃப பிளஸ் வைலுன் பிளஸ் லி பிளஸ் அல் முசல்லீன். ஃப எனவே, இந்த இடத்துல வந்து எனவே வராது. இன்னும் இன்னும் என்ன செய்வோம்? இன்னும் வயலுன், வயலுன்னா கேடு, கேடுதான். யாருக்கு? லீக்கு. யாருக்கு? முசல்லீன், அஸ்தக்ஃபிருல்லாஹ், தொழுகையாளிகளுக்கு கேடு. தொழுகையாளிகளுக்கு கேடுன்னு நல்லா சொல்றான். ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும். எதை ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றான்? எதுக்காக வந்து தொழுகையாளிகளுக்கு வந்து கேடுன்னு சொல்றான்? அப்ப அந்த தொழுகையாளி எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத அடுத்த லைன்ல படிப்போம். ஃப ஹர்ஃபு, வயலுன் கேடு, லீக்கு ஹர்ஃபு, முசல்லீன் இன்னும் கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அல்லதீன எத்தையவர்கள், அவர்கள் எப்படி இருப்பாங்க அந்த தொழுகையாளிகள்? எத்தையவர்னா ஹும் அவர்கள், ஹும் இந்த ஹும்ங்கிறது யாரு? தொழுகையாளிகள். ஓகே, அவர்கள் அந்த தொழுகையாளி எப்படி இருப்பார்னா, அன் விட்டு, சலாத், சலாத்னா தொழுகை, தொழுகை விட்டும், சலாத்திஹிம் அவர்களின் தொழுகை விட்டும், சாகூன் பாராமுகமாக இருப்பார்கள், அசிரத்தையா இருப்பாங்க, கவனம் இல்லாம தொழுவாங்க. தொழு வச்சோன்னே நம்ம என்ன செய்யறோம்? என்ன சமைக்கணும், என்ன கதவு பூட்டிடுச்சா, தண்ணி குடிச்சோமா, எல்லா ஷைத்தானோட ஞாபகங்களும் நமக்கு வருது. இதுக்கு காரணம் என்னது? நம்ம வந்து தொழுகையில பாராமுகமா இருக்கணும். கூணுல் இல்லாய் காணித்தூன் அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் பக்ராவுல. தொழுகைக்கு போயிட்டா பயம், அல்லாஹ்வுக்கு என்ன கட்டுப்பட்டவர்களாக நிக்க சொல்லியிருக்கான். உள்ளச்சம் உடையவர்களாக, காணித்தூன் உள்ளச்சம் உடையவர்களாக சொல்லியிருக்காங்க. நம்ம இப்படி நிக்கிறது இல்லை. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனாலதான் வயலுல்லில் முசல்லீன், தொழுகையாளுக்கு கேடுன்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ். யார் அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹுன், பாராமுகமாக இருப்பார்கள், அசிரத்தையாக இருப்பார்கள். அல்லதீன, அல்லதீன எத்தகையவர்கள், ஹும் அவர்கள், எவர்கள்? இங்க தொழுகையாளிகள் வரும். அன்ங்கிறது ஹர்ஃபு, சலாத்துங்கிறது இஸ்மு, ஹிம்ங்கிறது தமீர் தனிப்பெயர், சாஹுன் ஃபஅல. ஸோ அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எத்தகையவர் என்றால் என்ன, அவர்கள் தம் தொழுகையில் பாராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்பார்கள். அப்புறம் இன்னும் அடுத்து சொல்றான், இன்னும் அது விடல, இந்த தொழுகையாள் கேடுன்னு சொல்லிட்டு அந்த தொழுகையாளியோட குணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அல்லதீனஹும் யுராவூன், அல்லதீன பிளஸ் ஹும் பிளஸ் யுராவூன். அல்லதீனா எத்தகையவர்கள், என்ன அல்லதீனா எத்தகைய, இங்க பாருங்க அல்லதீனன்னு இருக்கு. ஸோ இது எத்தகையவர்கள் ப்ளூரல். இது அல்லதீன பிளஸ் ஹும் பிளஸ் யுராவூன். அல்லதீன எத்தகையவர்கள், ஹும் அவர்கள், அந்த தொழுகையாளி இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு தொழுவாங்கன்னா யுராவூன், ரான பார்த்தான், யுராஊன் மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக தொழுவார்கள், பிறருக்கு காண்பிப்பதற்காக, தனக்காக தொழ மாட்டாங்க. எல்லாரும் என்னை தொழுகையாளின்னு சொல்லணுங்கிறதுக்காக எல்லாருக்காகவும் என்ன எல்லாரும் காண்பிப்பதற்காக சொல்வார்கள். ஒரு வேலையில, எந்த வேலையிலையும் ஒரு சின்னதா ஒரு நமக்கு பெருமை வந்துச்சாக்கும் அதோட அது அழிவு தான். அதுக்கு நமக்கு எந்த கூலியும் கிடையாது. அதுக்கு பதிலா நமக்கு தீமை தான் கிடைக்கும். சரியா? நமக்காக அல்லாஹுக்காக மட்டும்தான் நம்ம தொழுகணும். அல்லாஹுக்காக மட்டும்தான் நம்மளுடைய எல்லா செயல்களும் அல்லாஹுக்காக மட்டும்தான் செய்யணும். ஸோ அல்லாஹ் வயலுள்ளில் முசல்லின்னு சொன்னது இதுக்கு தான். தொழுகையாளுக்கு கேடுன்னு சொன்னது காரணம் அடுத்தவங்களுக்கு காண்பிக்கிறதற்காக தான் தொழுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட தொழுகையை நம்ம தொழுறதுனால எந்த ஒரு நன்மையும் இருக்காது. ஸோ தொழுகையில வந்து உள்ளச்சத்தோடும் என்ன சிரத்தையோடையும் என்ன கவனமாகவும் நமக்காக மட்டும் நம்ம தொழணும் இன்ஷா அல்லாஹ். அல்லதீனங்கிற இஸ்மு, ஹும்ங்கிறது தமீர், யுராவூன், யுராவூன்ங்கிறது என்னது? ஃபல.
அவர்கள் பிறருக்கு காண்பிக்கவே தான் தொழுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். ஸோ தொழுகையில ரொம்ப கவனமாக நம்ம தொழணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ மாதிரி தொழுகைக்காகவும் துவா செஞ்சுக்கணும். யா அல்லாஹ், நானும் எங்கள் சந்ததியினர்களும் தொழுகையை நிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு துவா ஒருவரை கேட்டுக்கணும். Okay, next slide. வ யம்னஊனல் மாஊன். வ பிளஸ் யம்னஊன பிளஸ் அல் மாஊன். வ இன்னும், யம்னஊன தடுப்பார்கள். மனஅ, இதோட ரூட் வேர்டு என்ன? மீமு நூனு ஐன். ஓகே, மனஅ தடுப்பான், யம்னஊன் தடுப்பார்கள். எதை தடுப்பார்கள்? அல் மாஊன் அற்ப பொருள். அற்ப பொருளை கூட அடுத்தவர் கொடுக்கறத தடுப்பாங்க. சும்மா பக்கத்து வீட்டுக்காரவங்க ஏதாவது கேட்கறது, ஒரு சின்ன ஒரு சாமான கூட ஒரு கொடுக்கறது இல்லை, சரியா? அதை கூட தடுப்பாங்க அவர்கள். என்ன? ஸோ மேலும் அற்பமான பொருளை கூட தடுப்பாங்க. வங்கிறது ஹர்ஃபு, யம்னஊன ஃபஅல, அல் மாஊன் அற்ப பொருள். ஓகேயா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஹதீஸ் பார்க்கலாமா? ஸோ இதில் இஸ்முல் இசாரான்னு சொல்லணும். ஹாதா, ஹாதிஹி, தில்க, உலாயிக, இதெல்லாம் என்னது? இஸ்முல் இசாரா. அல்லதி, அல்லதீன. ஓகே, அல்லத்திங்கிறது பெண்பாலுக்கு வரும். சரி, ஹதீஸ் பார்க்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ். முதல் லைன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், அரஐத்த அல்லதி யுகத்திபு பித்தீன், முகமதே, மார்க்கத்தை பொய்யாக்குபவனை நீர் பார்த்தீரா? இங்க மார்க்கம் சொல்றது மறுமை, கூலி, அவற்றை இறுதி பலன் எல்லாத்தையும் குறிக்கிறது, சரியா? ரெண்டாவது சொல்றேன், ஃபதாலிக யதுஉல் யதீம், அவன்தான் அனாதையை விரட்டினான், அவன்தான் அனாதையை அடக்கி ஒடுக்கி அவருக்குரிய உரிமையை வழங்காதவன். அவர் அனாதைக்கு உணவளிப்பதில்லை, கருணையும் காட்டுவதில்லை. சுப்ஹானல்லாஹ். அனாதையை விரட்டுகிறவன் யாரு? மார்க்கத்தை பொய்யாக்குறவன். அப்ப மார்க்கத்தை பொய்யாக்குறவன் தான் அனாதையை விரட்டுவான். அப்ப நம்ம அனாதையை விரட்டினமாக்கும் நம்மளும் அதோட சேர்ந்தது கேட்டகரி தான். நம்ம அனாதைகளுக்கு உரிமையை வழங்காம, நம்ம அனாதைகளுக்கு உணவு குளிக்காம, அவங்கள்ட்ட கருணை இல்லாம இருந்தா நம்மளும் மார்க்கத்தை பொய்யாக்குறவனோட கேட்டகரியில போய் சேர்ந்துருவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று கூறியபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டு விரலாலும் நடு விரலாலும் சற்றே இடைவெளி விட்டு சைகை செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ். நம்மளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தரணும்னா நம்மளும் அனாதைகளை வந்து என்ன, அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து நம்ம பாதுகாக்கணும். அனாதையின் காப்பாளராக இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், கணவனை இழந்த கைப்பெண்ணுக்காகவும் ஏழைக்காகவும் பாடுபடுகிறவர்கள் இறை வழியில் அறப்போர் புரிவரை போன்றவர் ஆவர், அல்லது இரவில் நின்று வணங்கி பகலில் நோன்பு நோற்பதை போன்றார். சுப்ஹானல்லாஹ், என்ன அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க பாருங்க. நைட்டெல்லாம் நான் தொழுதுட்டு இருக்கேன்ப்பா, நைட்டெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கேன், அறவழியில் வரப்போறோன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை விட நமக்கு வந்து அந்த அதுக்கு ஈக்குவலா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு கைப்பெண்ணுக்கோ ஏழைக்காகவோ நம்ம பாடுபட்டு இருக்கோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஏழைகளுக்காக நம்மளும் பாடுபடுவோம். அடுத்த வசனத்துல வயலுல் லில் முஸல்லீன், தொழுகை நிறைவேற்றவர் கேடுதான். இவன் தொழுகை நேரமா இருக்காங்க, கவனமற்றாக இருக்காங்க, வெளிப்படையாக தொழுகிறவங்க, தனியாக தொழுகாதவர்களையும் குறிக்கிறது. சரியா? தொழுகை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் தொழுகை நிறைவேற்றி அதை கடைபிடிக்கும் மக்கள், ஆனால் அவர்கள் அது கவனமற்றவர்களாக இருக்கிறார்கள். ஓகே, சரி. அதனால கவனத்தோட, நான் உள்ளட்சத்தோட குர்ஆன் ஓதையில நம்ம அதை புரிஞ்சு அது நம்ம மனசுல நிறுத்தி அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வை நினைத்து நம்முடைய தொழுகைக்காக அல்லாஹ் துஆ செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கக்கூடிய நம்ம வந்து அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் அந்த ஆயாவில் என்ன சொல்றான், தங்கள் தொழுகை கவனம் இல்லாம இருக்காங்க. இவங்க முதல் நேரத்தையும் குறிக்கலாம், அல்லது அவர்கள் எப்போதும் அதை இறுதி நேரத்தையே தாமதப்படுத்துறாங்க. கரெக்டாக நம்ம டைமுக்கு தொழுகிறதுல அல்ஹம்துலில்லாஹ் நம்மளையும் என்னையும் உங்களையும் எல்லாரையும் அது பாதுகாப்பாங்க. நம்ம டைம் தொழுகை வந்தோடனே உடனே தொழுதணும், இல்லாட்டா அவங்களும் இதே மாதிரி கேட்டகரியில் சேர்த்துருவாங்க அல்லாஹ் தஆலா. ஸோ அவர் வழக்கமாகவே அதே மாதிரி சொல்றாங்க. அதன் தூண்களையும் நிபந்தனைகளையும் நிறைவேற்றாமல் இருப்பதையும் தேவையான முறையிலையும் நம்ம இப்போ பணிவுடனும் சிந்தனையுடனும் நம்ம தொழுகையை நிறைவேற்றாததையும் அல்லாஹ் சொன்ன கவனமற்றவர்கள்னு சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், 3 தடவை சொல்றாங்க பாருங்க. இது நயவஞ்சனின் தொழுகை, இது நயவஞ்சனின் தொழுகை, இது நயவஞ்சன. தில்க சலாத்துல் முனாஃபிக், தில்க சலாத்துல் முனாஃபிக், தில்க சலாத்துல் முனாஃபிக், 3 தடவை சொல்றாங்க. அவன் சூரியனை கவனித்துக் கொண்டே அமர்ந்திருக்கிறான். அது சைத்தானின் இரு கொம்புகளுக்கு இடையில் இருக்கும் வரை. பின்னர் அவன் எழுந்து 4 ரக்காயத்தில் கொத்துகிறான். அவற்றில் அவன் அல்லாஹ்வை மிக குறைவாகவே நினைவு கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ். இது வந்து அசர் தொழுகையை வந்து நடுத்தர தொழுவதற்கு வெறுக்கப்படும் நேரமா, தொழுவதற்கு வெறுக்கப்படும் நேரமா, ரொம்ப சோர்வா வர நேரமா. அதனால அதை சொல்ற, அது இருந்து கடைசியில எழுந்து காகம் கொத்து போல அவசர அவசரமா நம்ம தொழுதுட்டு போறோம்ல, அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுல அவருக்கு அமைதியோ பணிவோ இல்லை. அவன் அல்லாஹ்வை மிக குறைவாகவே நினைவு கூறுகிறான். லா யதுக்குருல்லாஹு ஃபீஹா இல்லா கலீலா. சரியா? ஒருவேளை அவர் மக்கள் தொழுவதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே மட்டுமே நின்று தொழுகிறான். அல்லாஹ்வின் முகத்தை நாடி தொழுல அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஆறாவது வசனம், அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் காட்டுவதற்காக, மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக, மற்றவங்களுக்கு காட்டுவதற்காக செய்கிற எந்த செயலும் சுபானா அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு பயனும் நமக்கு கிடைக்காது. யார் தனது செயலை மக்கள் கேட்க செய்ய முயல்கிறாரோ அல்லது அல்லாஹ் அதை தனது படைப்பினங்கள் கேட்க செய்து அவரை இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்தி விடுவான். சுப்ஹானல்லாஹ். பலன் மட்டும் கிடையாது, இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்துவான்னு சொல்லுவான். ஸோ நம்ம பெருமைக்காகவோ அடுத்தவர்களுக்காகவோ நம்ம எந்த அடுத்தவங்க குழுங்கிறதுக்காகவோ நம்மளோட எந்த செயலையும் நம்ம செய்ய முடியும். யார் அல்லாஹ் மட்டுமே செய்கிறாரோ, ஆனால் மக்கள் அதை பற்றி அறிந்து கொள்கின்றனர், அதனால் மகிழ்ச்சி அடைகிறார், அது புகழ் தேடுதலாக கருதப்படாது. சரியா? ஸோ செய்கிற செயலை பார்த்து மக்களா அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நல்லா அப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்றது அது வேற விஷயம். ஆனா நம்ம புகழுக்காக நம்ம செயல்களை அடுத்தவர்களுக்கு சொல்லி காமிச்சோமாக்கும் அதுல வந்து நமக்கு பலனே கிடையாது. அல்லாஹ் நம்மளை பெருமைப்படுத்துறது, இந்த பெருமை வந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. வயம்னஊனல் மஆூன், கடைசி வசனத்துல அல்லாஹ் தங்களை நன்றாக இறைவனை நன்றாக வணங்குவதில்லை, அவர்கள் தங்கள் இறைவனை நன்றாக வணங்குவதில்லை, அவர்கள் அவரது படைப்பினங்களை நன்றாக நடத்துவதில்லை. அல்லாஹ் மட்டும் வணங்கினா மட்டும் போதாது, அல்லாஹ்வோட படைப்பினங்களை மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? மனிதனுக்கு மனிதன் என்ன கடமை செய்யணும், சலா சொல்லணும், என்ன விருந்துக்கு கூப்பிட்டா போகணும், மவுத்தானா மவுத்துக்கு போகணும். ஓகே, இது வந்து இந்த கடமைகளை எல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம செய்யணும். புரியுதா? ஸோ படைப்பினங்களுக்கு நன்றாக நடத்துவதில்லை, அல்லாஹ்வை நன்றாக வணங்குவதில்லை, அவனது படைப்பினங்களை நன்றாக வணங்குவதில்லை, மற்றவர்கள் பயனடையக்கூடிய மற்றும் உதவி பெறக்கூடிய பொருட்களை கூட கடனாக கொடுப்பதில்லை. அந்த பொருள் அப்படியே இருந்தால் அவர்களுக்கு திருப்பி தரப்படும் என்றாலும் கூட ஜக்காத்தின் மற்றும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கும். பல்வேறு வகையான தர்மங்களை கொடுப்பது இந்த மக்கள் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்காங்க. அப்ப அதான் கேட்டிருக்காங்க, மாவுன்னா என்ன அப்படின்ட்டு. அது மக்கள் ஒருவருக்கொருவர் கொடுப்பது கோடாரி, பானை, வாளி போன்ற சாதாரண பொருட்கள் கூட இந்த மக்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்னும் குரான்ல இன்னும் சில இடங்கள்ல இன்னும் நிறைய அதை பத்தி அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கான். சூரத்துல் ஃபஜ்ர்ல பார்த்தீங்களாக்கும், அப்படி இல்லை, நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்துவது இல்லை. கல்லா பல்லா எத்துக்குரி மூனல் யதீம், நீங்கள் அல்லாஹ்வை அனாதையை கண்ணியப்படுத்துவதில்லை. வலா யதஹாதுன அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதில்லை. சுப்ஹானல்லாஹ். ஓகே, நம்ம இந்த வார்த்தையில கேட்கறது மட்டும் இல்லாம அதனுடைய செயல்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளையும் நம்ம சமூகத்தில் எல்லாத்தையும் இறக்கி வைப்பானாக. ஓகே, இந்த சூரா 4:142ல இருக்கு. நிச்சயமாக இந்நயவஞ்சகர்கள் அல்லாஹை வஞ்சிக்க நினைக்கின்றனர், ஆனால் அவன் அவர்களை வஞ்சித்து விடுவான். அவங்க வந்து அல்லாஹ் வஞ்சிக்க நினைக்கிறாங்களா, ஆனா அல்லாஹ் அவர்களை வஞ்சித்து விடுகிறான். தொழுகைக்கு அவர்கள் தயாராகும் பொழுது என்னவா சோம்பலுடையராக இருக்கிறார்கள். மனிதர்களுக்கும் தங்களை தொழுகையாக காண்பிப்பதற்காகவே நிற்கிறார்கள். ஒரு ஆஃபீஸில் போய் நம்ம ஒரு மேனேஜர்கிட்டையோ ஒரு பிரின்சிபால்ட்டையோ நிற்கல எப்படி நிற்போம்? எப்படி பயந்து எப்படி ஒரு அடக்கமாக ஒரு இதாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்போம். இப்போ அல்லாஹ் நம்மளை படைத்து பரிபாலிக்கணும், அவனுக்கே எல்லா புகழும். இப்போ அவன்கிட்ட தொழுகைக்கு போய் நிற்கையில நம்ம எப்படி நிற்கணும் நினச்சி பாருங்க. ஸோ மக்கள் ஆனால் வந்து போய் தொழுகை நிற்கல கொட்டாய் விடுறாங்க, சோம்பல் நிற்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. மக்கள் வந்து தங்களை தொழுகையாளியாக காண்பிப்பதற்காக நிற்கிறார். இன்னும் மிக சொற்ப அளவே என்று அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில்லை. இந்த சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் சொன்னான், ஹாஃபித்து அலஸ்ஸலாவாத்தி வஸ்ஸலாத் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். தொழுகைகளை, குறிப்பாக நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். தொழுகையின் போது அல்லாஹ்வின் முன்னிலையில் உள்ளச்சப்பாட்டுடன் நில்லுங்கள். வக்கூமு லில்லாஹி கானிதீன். நிற்கும் போது எப்படி நிற்கணுமா? உள்ளச்சப்பாட்டுடன் நிற்கணும். சரியா என்று தொழணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை என்னை வந்து இந்த மாதிரி உள்ளச்சப்பாட்டோட தொழக்கூடியவர்களாக நம்மை நம் சந்ததி ஆக்கி வைப்பானாக. இதுல என்ன படிப்பினை? அல்லாஹ் வந்து மறுமையை பொய்ப்பிப்பவன் எப்படி இருப்பான் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக அல்லாஹ் வினா எழுப்பி பதிலளிக்கிறார். ரெண்டாவது, மறுமையை பொய்ப்பவன் எப்படி இருப்பான், அவனுடைய தன்மைகளை அல்லாஹ் சொல்றான். மறுமையை அனாதைகளை விரட்டுவான். ஓகே, ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான், உணவளிக்க தூண்டவும் மாட்டான். அனாதை விரட்டுவான், ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான், உணவளிக்க தூண்டவும் மாட்டான். மூணாவது, முறையற்ற தொழுகையாளிக்கு கேடுதான். அவர்கள் தொழுகையில் எப்படி இருப்பாங்க? பேணுதலாக இருக்க மாட்டார்கள். இன்னும் பிறர் காண்பதற்காக தொழுவார்கள். அற்பமான பொருளை கூட கொடுக்க மாட்டார்கள். மாறாக கொடுப்பதை தடுப்பார்கள். இவர்கள் பேரில் அல்லது அவர் செயலில் தங்களை முஸ்லீமாக காட்டிக்கொண்டாலும் இவர்கள் நயவஞ்சகர்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளை நயவஞ்சகர்களாக இருக்காம, என்னை தொழுகையில கவனமற்றவர்களாக இருக்காம, மறுமையை பொய்ப்பிக்காம இருப்பவர்களாகவும் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாகவும் நம்மளை ஆக்கி வைப்பானாக. ஆமீன், ஆமீன். ஒவ்வொரு நிலையும் நான் நிறைய துவா செய்தேன். நீங்கள் துவா செய்யுங்க. துவா வந்து ஒரு பெரிய கேடயம். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் துவா கேட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை செய்யுங்கன்னு பாருங்களேன். துவா வந்து நம்ம கேட்கறதுனால கேட்குறேன், கண்டிப்பாக அடுத்தவங்களுக்காகவும் நமக்காகவும் கண்டிப்பாக கேட்கல அது நமக்கு அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் நன்மையாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஸோ கிராமர் முன்னாடி நடத்திருக்கேன், பார்த்துக்கிறங்க. பார்க்குறதுக்காக தான் நான் ஒரு தடவை நினைக்கிறேன். நீங்களா ஒவ்வொரு தடவையும் எழுதி பார்த்தீங்கன்னாக்க நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ சூரத்துல் மாவூன் நான் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். எழுதி பார்த்து போடுறதுன்னா போட்டு விடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுக்கறனாலும் கொடுங்க. இந்த இடையில கொஞ்சம் நல்லா கிளாஸ் எடுக்க முடியாமல் போச்சு, ரெக்கார்டிங் பண்ண முடியாமல். ஏதாவது கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறதாலும் சரி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Welcome. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபி அமானில்லாஹ்.